வணக்கம். ஏர்ஃபோர்ஸ்லேருந்து ஒரு அருமையான வேலைவாய்ப்பு வந்திருக்கு. குரூப் சி சிவிலியன் போஸ்ட்டுக்கு ஆள் எடுக்கிறாங்க. இது பெர்மனண்டான ஜாபு. அக்னிவீர் மாதிரி நாலு வருஷம்லாம் கிடையாது, பெர்மனன்ட் ஜாபு. இதில் டிரைவர் அண்ட் கிளர்க் இந்த ரெண்டு வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க. கிளர்க்குக்கு நீங்கள் டுவெல்த்து மட்டும் முடிச்சிருந்தாலே போதும், இதுக்கு அப்ளை பண்ணலாம். டிரைவர் வேலைக்கு டென்த்து முடிச்சு அது கூடவே ஹெவி லைசன்ஸ் வச்சிருக்கணும். இந்த போஸ்டிங்லாம் அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ்னு எதுவுமே கிடையாது. அதனால எலிஜிபிலிட்டி இருந்ததுன்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்த எலிஜிபிலிட்டியில் இருந்தாலும் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவில் இந்த குரூப் சி ரெக்ரூட்மெண்ட் பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு வேலை எப்படி இருக்கும், ஜாப் ப்ரொஃபைல் எப்படி செலக்ட் பண்ணுவாங்க, செலெக்ஷன் ப்ரொசீஜர் பார்க்க போகிறோம், எக்ஸாம் பேட்டர்ன், என்ன சப்ஜெக்ட்ஸ்லாம் கேட்பாங்க, எல்லாமே டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை பொறுமையாக ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு ஏஜ் லிமிட் பார்த்துருவோம். எவ்வளோ வயசு இருக்கணும். அன்ரிசர்வ்ட் கேட்டகரிக்கு பதினெட்டு டு இருபத்தஞ்சு ஜென்ரலாக இருந்தீங்கன்னா இந்த ஏஜ் லிமிட்டுக்குள்ளே இருக்கணும். ஓபிசி கேட்டகரிக்கு மூணு வயசு வரை ரிலாக்ஸேஷன் கொடுக்காங்க, பதினெட்டு டு இருபத்தெட்டு வயசு. எஸ்சிஎஸ்டி கேட்டகரிக்கு ஐந்து வருடம் ரிலாக்ஸேஷன், பதினெட்டு டு முப்பது வயசுக்குள்ளே இருந்தீங்கன்னா எஸ்சிஎஸ்டி கேட்டகரியில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் இந்தியா இதுக்கு வேகன்சி நூற்றி எண்பத்தி ரெண்டு கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் டேட் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல, பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அக்டோபர் மாதம் எக்ஸாம் வந்துடும். எக்ஸாம் எழுதி ரிசல்ட் வந்து ரெண்டே மாதத்தில் நீங்கள் யூனிஃபார்ம் போட்டு வேலைக்கு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு சீக்கிரம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு ஜாப் வேணும்னு நினச்சிங்கன்னா இது ஒரு அருமையான ஜாப்பு, நல்ல சான்ஸை மிஸ் பண்ணிடுறாங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் என்னென்ன எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு இதில் பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட்டு கிளர்க்கு வேலை எல்டிசின்னு சொல்லுவோம். இதுக்கு நீங்கள் டுவெல்த்து மட்டும் முடிச்சிருந்தாலே போதும். ஃபஸ்ட்டு ரிட்டன் எக்ஸாம் வைப்பாங்க. ரிட்டன் எக்ஸாம் முடிஞ்சு ஒரு மாதம் கழிச்சு இதில் டைப்பிங்னு ஒன்று வைப்பாங்க. எல்டிசிக்கு அப்ளை பண்ணிங்கன்னா அந்த டைப்பிங் டெஸ்ட்டில் நீங்கள் முப்பத்தஞ்சு வேர்ட்ஸ் பர் மினிட் அடிச்சு காமிக்கணும், அவ்வளோதான். பட் இதுக்கு டைப்பிங்க்குன்னு அவங்க எந்த ஒரு சர்டிஃபிகேட்டும் உங்களுக்கு கேட்கல. டுவெல்த்து முடிச்சிருந்தாலே இது போதும், நீங்கள் அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இதை பார்த்துட்டு நிறைய பேர் டைப்பிங் தெரியணுமேனு அப்ளை பண்ணாமல் இருப்பாங்க. ஸோ இந்த speed thirty five words per மினிட்டுங்கிற ஸ்பீடை நீங்கள் இவங்க உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் முடிஞ்சு முப்பது நாள் கிட்ட டைம் வரும். முப்பது நாள் குறைஞ்சது டைம் இருக்கும். அந்த இதில் ப்ராக்டிஸ் பண்ணாலே இந்த ஸ்பீடை நீங்கள் அச்சீவ் பண்ணிடலாம். அதனால் இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் டுவெல்த்து முடிச்சிருந்தாலே போதும், கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள் இந்த எலிஜிபிலிட்டி இருக்கிறவங்க. ஏன்னா ஏர்ஃபோர்ஸ்லேயே இது ஒரு நல்ல வேலை, அதுக்காக தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். அடுத்து டிரைவர் வேலைக்கு நீங்கள் டென்த்து முடிச்சிருக்கணும், அது கூடவே ஹெவி லைசன்ஸ் வச்சிருக்கணும். அது கூட உங்களுக்கு ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. நீங்கள் ஹெவி லைசன்ஸ் வச்சிருந்தாலே இதுக்கு அப்ளை பண்ணுங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கூட நீங்கள் யார்ட்டையாவது கேட்டு வாங்கிக்கலாம். அடுத்து மூணாவதாக ஹிந்தி டைப்பிஸ்ட்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஹிந்தி டைப்பிங் தெரிஞ்சுக்கணும். நம்ம சைட்லேருந்து நிறைய பேர் இதுக்கு அப்ளை பண்ண மாட்டாங்க. அதனால நான் மெயினாக ஃபோக்கஸாக கிளர்க் அண்ட் டிரைவர் இந்த ரெண்டு வேலைக்கும் தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். இந்த வேலைக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நீங்கள் ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ணணும். இவங்க கொடுத்துருக்க இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி போஸ்ட் ஆஃபீஸில் அந்த ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பணும். இதுதான் நீங்கள் அப்ளை பண்ணணும். அப்ளிகேஷன் ஃபீஸ்னு எதுவுமே கிடையாது. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு நான் ஒரு வீடியோவே போட்டிருக்கேன். அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். இதில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஒரு சின்ன மிஸ்டேக் விட்டாலும் அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதனால் முடிஞ்ச வரை நான் சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இதை அப்ளை பண்ணுறதுக்கான வீடியோட லிங்க் நான் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்அப் வீடியோன்னு இருக்கும், அதை பார்த்துட்டு ஃபில் பண்ணுங்கள். Application form starting date August மூணுலேருந்தே start ஆகிட்டு லாஸ்ட் டேட்டு செப்டம்பர் ஒன்று.
ஸோ இந்த தேதிக்குள்ளே இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் அந்த ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷனுக்கு போய் சேர்ந்துருக்கணும். அதனால் அப்ளை பண்ணுறதுக்கான ப்ராசஸை இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. இதில் நோட்டிஃபிகேஷனில் ஸ்க்ரூட்டினைஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை பார்த்துட்டு நிறைய பேர் மார்க்கின் அடிப்படையில் அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணுவாங்களான்னு கேட்டிருக்காங்க. இதில் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் ஜஸ்ட் பாஸ் ஆயிருந்தாலும் உங்களுக்கு அட்மிட் கார்டு வரும். மார்க்கின் அடிப்படையிலலாம் இதில் ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. நான் சொல்கிற மாதிரி அப்ளை பண்ணுங்கள், அதுவே போதும். ஸோ இதில் மெயினாக மூணு விஷயம் பார்ப்பாங்க. நீங்கள் அந்த ஏஜ் லிமிட்டுக்குள்ளே இருக்கீங்களா, அந்த அவங்க சொல்லியிருக்க அந்த எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் இருக்கா, நம்ம சொன்ன அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் அட்டாச் பண்ணியிருக்காங்களா, இவ்வளோ தான் பார்ப்பாங்க. இந்த மூணு கரெக்டாக பண்ணிட்டீங்கனாலே வேலை முடிஞ்சுது. நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், நம்ம எங்கே போய் இந்த எக்ஸாம் எழுதணும். இவங்க ஆல் ஓவர் இந்தியா ஒரு அறுபத்தாறு ஸ்டேஷன்ஸ்க்கு ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன் லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அங்கெல்லாம் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம். நீங்கள் இதில் எந்த ஸ்டேஷன் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த ஸ்டேஷன்லாம் போயிட்டு அதில் எழுத முடியும். ஸோ இதில் தமிழ்நாட்டில் ஒரு ஏழு ஸ்டேஷன் கொடுத்துருக்காங்க. அந்த ஏழு ஸ்டேஷனையும் நான் லிஸ்ட் பண்ணி இதில் கொடுத்துருக்கேன், பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன். அந்த பிடிஎஃபோட லிங்க் இந்த வீடியோவில் எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு சொல்லியிருப்பேன் அப்ளை பண்ணுற வீடியோவில். ஸோ அதை பார்த்துட்டு இந்த பிடிஎஃப் எல்லாமே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதில் தமிழ்நாடு ஸ்டேஷனில் சென்னை அண்ட் கோயம்புத்தூரில் உள்ள ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன்லாம் உங்களுக்கு ரெக்ரூட்மெண்ட் வந்திருக்கு. என்னுடைய சஜஷன் என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவு நம்ம தமிழ்நாடு ஸ்டேஷன்லேயே அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் நம்ம தமிழ்நாட்டை விட்டு மற்ற ஸ்டேட் போகும்போது உங்களுக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம் ஏற்படும். ஏன்னா தமிழில் இங்கே நீங்கள் அப்ளை பண்ணும்போது தமிழ்லே இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே கொடுப்பாங்க. பட் அந்த ஸ்டேஷனில் அந்த ஸ்டேட்டில் என்ன லாங்குவேஜ் பேசுகிறாங்களோ அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே கொடுப்பாங்க. அதே சமயம் மற்ற ஸ்டேஷன் மற்ற ஸ்டேட்டில் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு போட்டி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஸோ அதனால் முடிஞ்சளவு இந்த ஸ்டேஷன்லேயே அப்ளை பண்ணுங்கள். அது எல்லாமே லிஸ்ட் பண்ணி ஒரு ஏழு ஸ்டேஷன் நான் கொடுத்துருக்கேன், அதில் பாருங்கள் நீங்கள் டவுன்லோட் பண்ணி. இதில் அந்த அப்ளிகேஷன் ஃபார்முக்கான பிடிஎஃப், நோட்டிஃபிகேஷன் டீட்டெயிலு, இந்த தமிழ்நாடு ஸ்டேஷன் லிஸ்ட்டு எல்லாமே அப்ளை வீடியோவில் கொடுத்துருக்கேன். அதில் கிளியராக சொல்லியிருப்பேன் நீங்கள் இந்த இதில் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு. அடுத்து அவங்க நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துருக்காங்க எந்த ஸ்டேஷனில் எவ்வளோ வேக்கன்ட் இருக்குன்னு. இப்போ சென்னை தாம்பரம் ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்டிசிக்கு ஏழு வேக்கண்ட்டும் இதில் உங்களுக்கு டிரைவருக்கு ஒரு வேக்கண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இப்படி எல்லா ஸ்டேஷனுக்கும் அவங்க வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. ஆவடியில் பார்த்தீங்கன்னா எல்டிசிக்கு எட்டு வேக்கண்ட்டு, டிரைவருக்கு ரெண்டு வேக்கண்ட்டு. ஸோ இதை டவுன்லோட் பண்ணி அனலைஸ் பண்ணுங்கள். நம்ம எந்த போஸ்டிங் எந்த ஸ்டேஷனுக்கு அப்ளை பண்ணணும்னு நீங்கள் முடிவு பண்ணுங்கள். ஓகே, இதில் செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும், என்னென்ன ஸ்டேஜஸ்லாம் இருக்குன்னு பார்த்துருவோம். நான் இதில் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம்லாம் நீங்கள் அனுப்பின பிறகு அக்டோபர் மாதம் உங்களுக்கு ஹால் டிக்கெட் வந்துடும். அந்த அக்டோபர் மாதமே உங்களுக்கு எக்ஸாம் இருக்கும். ரிட்டன் எக்ஸாம் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு ஃபிசிக்கலுக்கு கூப்பிடுவாங்க, அதாவது ஸ்டேஜ் டூக்கு கூப்பிடுவாங்க. இதுக்கு ஒரு ஒன் மந்த் கிட்ட டைம் இருக்கும். இதில் ஃபிசிக்கல் அவங்க கண்டக்ட் பண்ணாங்கன்னா பண்ணலாம். நிறைய பேர் செலக்ட் ஆனாங்கன்னா ஃபில்டர் பண்ணுறதுக்கு ஃபிசிக்கல்னு வைப்பாங்க. அப்படி இல்லாட்டி டேரெக்டாக ஸ்கில் ஆர் ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டே கண்டக்ட் பண்ணிடுவாங்க. நிறைய போட்டி இருக்கும்போது ஃபிசிக்கல் வைப்பாங்க. அதே நாளில் உங்களுக்கு இந்த ஸ்கில் டெஸ்ட் இருக்கும். ஸ்கில் டெஸ்ட்னா நீங்கள் எல்டிசி கிளர்க்குக்கு அப்ளை பண்ணீங்கன்னா டைப்பிங் பண்ண சொல்லுவாங்க. ஓகே, டைப் பண்ணி காமிக்கணும் அந்த முப்பத்தஞ்சு வேர்ட்ஸ் பர் மினிட். இதே இது டிரைவருக்கு அப்ளை பண்ணும்போது ப்ராக்டிக்கல் டெஸ்டான டிரைவிங் வைப்பாங்க. ஸோ அவங்ககிட்ட அந்த ஹெவி வெஹிக்கிளை டிரைவ் பண்ணி காமிக்கணும். அதே மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. மெக்கானிக் சம்மந்தமாக நிறைய கொஸ்டின்ஸு, டிரைவிங் ஸ்கில்லு சம்மந்தமாக நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அடுத்து இந்தியாவில் உள்ள டிராஃபிக் ரூல்ஸ் சம்மந்தமாகவும் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பாங்க.
அடுத்து ஃபைனலாக உங்களுக்கு மெடிக்கல் வைப்பாங்க. மெடிக்கல் ரொம்ப ஸ்ட்ரிக்டாலாம் இருக்காது, ஆர்மிக்கு இருக்கிற மாதிரி. ஜஸ்ட் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு எல்லாமே செக் பண்ணுவாங்க, அவ்வளோதான். இதில் ரொம்ப முக்கியமானது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரிட்டன் எக்ஸாம் தான். நீங்கள் இந்த ரிட்டன் எக்ஸாமில் எவ்வளோ மார்க் எடுக்கீங்களோ அதுதான் வெயிட்டேஜ். ஏன்னா இதை வச்சு தான் ஃபைனல் மெரிட் லிஸ்ட்டே செலக்ட் பண்ணுவாங்க. அதனால ரிட்டன் எக்ஸாமில் முடிஞ்ச வரைக்கும் நிறையா மார்க் நீங்கள் எடுத்து வச்சுக்கிறது நல்லது. ஓகே, இதில் எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும்னு நம்ம பார்த்துருவோம். கிளர்க் எல்டிசி போஸ்ட்டுக்கு உங்களுக்கு நாலு சப்ஜெக்ட் கொடுத்துருக்காங்க, நாலு section. General intelligent reasoning, English language, numerical aptitude and general awareness. இந்த நாலு சப்ஜெக்ட்லேருந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வரும். இதே இது டிரைவர் போஸ்ட்டுக்கு அதே நாலு செக்ஷன் தான், அது கூட உங்களுக்கு ட்ரேட் ரிலேட்டட் கொஸ்டினாக கேட்பாங்க. ட்ரேட் ரிலேட்டட் கொஸ்டின்னா டிராஃபிக் ரூல்ஸு, ஆட்டோமொபைல் மெக்கானிக்கல் சம்மந்தமான கொஸ்டின்ஸு, அதுக்கப்புறம் டிரைவிங் சம்மந்தம் கொஸ்டின்ஸ் எல்லாமே இதில் வரும். இந்த குரூப் சி எக்ஸாம் படிக்க உங்களுக்கு ஏதாவது கைடன்ஸ் தேவைப்படுதுன்னா நம்மளுடைய ஆல் இன் ஒன் கோர்ஸே எல்லாமே நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். இதில் வீடியோஸ் அண்ட் ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே வந்துடும். இந்த கோர்ஸுக்கான ஃபீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணி படிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த நம்பர் இந்த நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுவாங்க. வாட்ஸ்அப்லேயே இந்த கோர்ஸ் டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு அனுப்புவாங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இதில் ஃபிசிக்கல் இருக்கும்னு பார்த்தோம். இந்த ஃபிசிக்கலில் என்ன வைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one point six kilometre running பண்ண சொல்லுவாங்க நிறைய பேர் இருந்தாங்க அப்படின்னா. இதற்கான timing six point thirty minutes. Okay, ஆறரை நிமிஷத்தில் இந்த ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டரை கம்ப்ளீட் பண்ணோம். ரொம்ப கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஜஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சாலே இந்த டைமை ஈஸியாக அச்சீவ் பண்ணிடலாம். இந்த ஃபிசிக்கல் முடிச்சு அதே நாள்லேயே உங்களுக்கு இந்த ஸ்கில் டெஸ்ட், ப்ராக்டிகல் டெஸ்ட் இருக்கும். ஸ்கில்லில் நீங்கள் எல்டிசி அப்ளை பண்ணுறவங்களுக்கு டைப்பிங் பண்ண சொல்லுவாங்க, thirty five words per minute. So எனக்கு டைப்பிங் தெரியாதெல்லாம் அப்ளை பண்ணாமல் இருக்காங்க. டுவெல்த்து முடிச்சிருந்தாலே தைரியமாக அப்ளை பண்ணுங்கள். ஒன் மந்த் டைம்லேயே இந்த ஸ்பீடை அச்சீவ் பண்ணலாம்னு நான் சொல்கிறேன். அடுத்து டிரைவருக்கு அப்ளை பண்ணவங்களுக்கு டிரைவிங் டெஸ்ட்டு கண்டிப்பாக வைப்பாங்க. அதிலே அங்கே உள்ள ஆஃபீஸர்ஸ் எல்லாமே உங்கள்கிட்ட கொஸ்டின் கேட்பாங்க. டிரைவிங் இது சம்மந்தமாக சொல்லு, என்னென்ன ரூல்ஸ்லாம் இந்தியாவில் இருக்குது, என்ன சிக்னல்லாம் இருக்குது, எல்லாமே கேட்பாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே டிரைவிங்க்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போய்க்கோங்க. அடுத்து ஃபைனலாக எல்லாம் முடிச்சு வரவங்களுக்கு மெடிக்கல் இருக்கும். மெடிக்கல் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு தான் இருக்கும், ரொம்ப ஸ்ட்ரிக்டாலாம் இருக்காது. அதனால் இதை பற்றி நீங்கள் பயப்படவே தேவையில்ல. ஓகே, இந்த குரூப் சி ரெக்ரூட்மெண்ட் பற்றி ஏதாவது ஒரு டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஸோ இதுதான் இந்த ரெக்ரூட்மெண்ட் பற்றின டீட்டெயில். இதுக்கு உங்களுக்கு எலிஜிபிள் இருந்ததுன்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது எலிஜிபிளாக இருந்தாலும் அந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து இந்த ரெக்ரூட்மெண்ட் சம்மந்தமாக நம்ம நிறைய வீடியோஸ் போடுவோம். எப்படி நீங்கள் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும், டைப்பிங் டெஸ்ட் எப்படி பண்ணணும், டிரைவிங் டெஸ்ட்டுக்கு எப்படி கொஸ்டின் கேட்பாங்க, நீங்கள் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணணும், எல்லாமே அடுத்து வீடியோஸாக வரும். ஸோ அந்த வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு இந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு அது நோட்டிஃபிகேஷனாக வந்துடும், உடனே நீங்கள் பார்த்துக்கலாம். எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.